பிரித்தானியாவில் வெப்ப அலையை கடந்து குளிர்ச்சியான வானிலைக்குள் நுழைகின்ற நிலையில் மக்கள் இப்போது ஒரு புதிய பருவத்திற்கான தயாரிப்பில் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பநிலை குறையும் ஆகஸ்ட் செப்டம்பர் காலப்பகுதியில் பல்வேறு விதமான சிலந்தி வலைகள் வீட்டுக்குள் இடம்பெயர ஆரம்பிக்கும் காலமாகும். மாலை 7 மணிக்கு முன்னர் ஜன்னல்களை மூட வேண்டும் என மக்கள் எச்சரிக்கப்படுகின்றனர். இது அந்த நேரங்களில் வீடுகளுக்குள் சிலந்திகள் நுழைவதை தடுக்கும் முக்கிய நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இப்போது ஆண் சிலந்திகள் ஜோடி தேடி பயணிக்கின்றன. திறந்த ஜன்னல்களை அவர்களுக்கு நேரடி அழைப்பாக இருக்கலாம் என நிபுணர் ஆலன் ரீட் தெரிவித்துள்ளார். இந்த சிலந்திகளால் கடித்தல் என்பது அரிது என்றாலும் அது தேனி அல்லது குளவி கொட்டுவது போல் வலி, வீக்கம், சில சமயங்களில் காய்ச்சல் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். எனவே பொதுமக்கள் முன்கூட்டியே பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஆலோசிக்கப்படுகின்றனர். ஜன்னல்கள் மற்றும் கதவுகளில் உள்ள இடைவெளிகள், விரிசல்கள் போன்றவை சோதிக்கப்பட வேண்டும். சிலந்திகளை விரட்ட அத்தியாவசிய எண்ணெய்களை தண்ணீருடன் கலந்து தெளிக்கவும் பரிந்துரைக்கப்படுகிறது. வீட்டை தூய்மையாக வைத்திருப்பது, உணவு துகள்கள், புழுதி மற்றும் மறைவிடங்களை நீக்குவதன் மூலம் சிலந்திகளை விரட்டும் மற்றொரு வழியாகும். சிலந்திகள் அச்சுறுத்தப்படும் போதுதான் கடிப்பதால் அவற்றை பிடித்து வெளியில் விடும் போது கண்ணாடி மற்றும் காகித நுட்பத்தை பயன்படுத்தி மனிதநேயமாக அவற்றை அகற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.